வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தல அஜித் சார் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமான நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா கவின் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் வந்து எடுத்திருப்பாரு. இவர் பிக் எடுக்கிறதுனால பெரிய விஷயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாம், பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா இவர் வந்து தீவிரமான தல ரசிகர். தீவிரமான தல ரசிகராக வந்து பார்த்தீங்கன்னா கவின் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ட்ரீமை வந்து நிறைவேற்றிருக்காரு. ஸோ தல அஜித் சார் கூட பிக் எடுத்திருக்காரு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஸ்பெஷல் டேரக்டர் இருக்கார், நெல்சன் திலிப்க்குமார். நீங்கள் ஜெயிலர் பார்த்துருப்பீங்க, வேறு லெவலில் பிளாக் பஸ்டரு. கிட்டத்தட்ட அறுநூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ண ஒரு டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் சார் கூட ஒரு பிக் எடுத்திருக்காங்க. ஸோ ஜெயிலர் டூவில் தல அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா நடித்தா எப்படி இருக்கும் சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மிகப்பெரிய சம்பவம் வந்து காத்திட்ருக்க விடாமுயற்சி டீசர் வர. ஸோ நாளைக்கு விடாமுயற்சிக்கான டீசருக்கான அப்டேட் வந்து அஃபிஷியலாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா தல அஜித் ரசிகரும் ரெடியாக இருங்க. ஸோ நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.